நம்ம மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு இளைஞனை தலைச்சங்கிலி காணாமல் போச்சுன்ட்டு 5 போலீஸ் மிருகங்கள் சேர்ந்து அடித்து கொன்றுருக்கு. அதுக்கு நீதி கிடைக்குமா நீதி கிடைக்காதுன்னு ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஏன்னா சாத்தான்குளத்துக்கு என்ன நீதி கிடைக்கல, இதுக்கு எங்கே நீதி கிடைக்க போகுது அப்படி தான் என்னோட ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்னென்னா, ஒரு சங்கிலி காணாமல் போச்சுன்ட்டு பல பேர்ட்டு தாலி சங்கிலி அறுத்துருக்கானுங்களே, பல பேர் தாலி சங்கிலி அறுத்துக்கிட்டு இப்போ அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்க, எத்தனை மக்களுக்கு வர நிதி பணத்தை சுருட்டி நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், ஊராட்சி தலைவன், எம்எல்ஏ, எம்பி, எனக்கு எம்எல்ஏலாம் பார்த்தீங்கன்னா பல பேர் கோடீஸ்வரனாக இருக்கிறான். இன்றைக்கி டிஎம்கேல இருக்க எம்எல்ஏலாம் ஒன்றுமே இடத்த விற்றுக்கிட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரன். இவனுக்கெல்லாம் ஏது பணம்? அவனுக்கு கைகூலி இருக்கணும்னா அவன்லாம் பெரிய கோடீஸ்வரன் இன்றைக்கி. அது டிஎம்கே ஆட்சியில். அதெல்லாம் ஏது இவங்களுக்கு பணம்? அவன் சொந்த சொந்த சம்பாரிச்சானா? வெளிநாட்டிலேருந்து சம்பாரிச்சானா? இல்லை இல்லை எங்கேயும் எப்படி இந்த பணம் வந்துச்சு அவங்களுக்கு? எவன்ட்டு தாலி, நம்ம மாதிரி மக்களோட தாலியில் அறுத்து தான் அவன் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ அவங்க எத்தனை பேர் நம்ம அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும், கேட்க மாட்டோம் நம்ம. அதெல்லாம் கேட்கணும். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.